தினமும் படிக்க வேண்டிய திருப்புகழ். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேலா மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற்கொழும் தங்கரூபன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா.